அரச ஊழியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த அரசாங்கத்தினுடைய சுற்றறிக்கை, அதாவது 2025 வரவு செலவு திட்டம் முன்மொழிவுக்கமைய அரசாங்க சேவையில் சம்பள திருத்தம் என்ற தலைப்பில் இந்த வரவு செலவு திட்டத்துக்கு அமைய அரச ஊழியர்களுடைய சம்பள மீள் அமைப்பு கூறிய அந்த சுற்றறிக்கை இன்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்த சுற்றறிக்கையானது 10/2025 என்ற இலக்கத்தில் 2025 மார்ச் 25 என்ற திகதியிட்ட சுற்றறிக்கையாக இன்றைய தினம் நிர்வாக அமைச்சினால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த சுற்றறிக்கையில் நாங்கள் எதிர்வு கூறிய அந்த அமைப்பின் அடிப்படையில் சம்பள திருத்தங்கள், சம்பள அதிகரிப்புகள், கொடுப்பனவுகள் காணப்படுவதை உங்களுக்கு தெளிவாக இந்த சுற்றறிக்கையை அவதானிக்கின்ற போது காணக்கூடியதாக இருக்கும். இந்த சுற்றறிக்கையில் ஒவ்வொரு சம்பள கோடுக்கும் உரிய, அதாவது mn 1, mn 2, SL1, SL2, GE1, GE2, இந்த ஒவ்வொரு சம்பள கோடுக்கும் உரிய தரங்களுக்குரிய அடிப்படை சம்பளம், கொடுப்பனவுகள் 2025 அதிகரிப்பு எவ்வாறு காணப்படுகிறது, 2026 எவ்வாறு அதனுடைய அதிகரிப்பு செல்கிறது, அதே நேரம் 2027 ஆண்டில் அதனுடைய பேலன்ஸ், அதாவது உங்களுக்கு தெரியும், நாங்கள் சொல்லியிருந்தோம் 30% இந்த ஆண்டு அதிகரிப்பு, மிகுதி 35% 26ஆம் ஆண்டு, மிகுதி 2027 மேலும் ஒரு 35% என்ற அடிப்படையில் சம்பள அதிகரிப்புகள் காணப்படும் என கூறப்பட்டது. இந்த வெளியிடப்பட்டிருக்கின்ற இந்த சுற்றறிக்கையில் சகல விடயங்களும் தெளிவாக உங்களுக்கு வெளிக்காட்டப்பட்டிருக்கிறது. நாங்கள் உங்களுக்கு பல வீடியோக்கள் மூலமாக இந்த சம்பள அதிகரிப்பு விடயங்களை தெளிவுபடுத்தி இருந்தோம். அந்த வகையில் மீண்டும் ஒரு உதாரணத்தை எடுத்திருக்கின்றோம். அதாவது PL1, அதாவது அலுவலக உதவியாளர் என்று சொல்லுகின்ற PL1க்குரிய சேலரி, பேசிக் சேலரி ஒன்றையும், அதே நேரம் இன்று சுற்றறிக்கையில் வெளியிடப்பட்டிருக்கின்ற அதே சேவையினருக்குரிய சம்பள அதிகரிப்புகள் எவ்வாறு செல்கின்றது என்பதை சுற்றறிக்கையின் உதவியுடன் உங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றேன். அந்த வகையில் 24,250 ரூபாய் அடிப்படை சம்பளம் உள்ள ஒரு ஊழியருக்கு இங்கேயும் 24,250 ரூபாய் உங்களுக்கு காட்டப்பட்டிருக்கிறது. இந்த 24,250 ரூபாய் சம்பளம் எடுக்கின்ற ஒரு அரச ஊழியர் 40,000 ரூபாவாக அவருடைய சம்பளம் அதிகரிக்கின்றது. பேசிக், இங்கேயும் பேசிக் சேலரி என்ற தலைப்பின் கீழ் உங்களுக்கு காட்டப்பட்டிருக்கிறது 40,000 ரூபாய். அதிலும் அன்பெய்டு அமௌண்ட் என்று சொல்லி 2,275 ரூபாய் உங்களுக்கு காட்டப்பட்டிருக்கிறது. அதாவது அன்பெய்டு என்று சொல்லும்போது 2026 2027 வழங்கப்பட இருக்கின்ற இந்த ரெண்டு அமௌண்ட்டும் தான் அந்த 1137 ரூபா 50 சதம், 1137 ரூபா 50 சதம் ரெண்டையும் நீங்கள் கூட்டுகின்ற போது இந்த 2275 ரூபாய் அடுத்த 2 வருடங்களில் அதிகரிக்க இருக்கின்ற தொகையை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அத்தோடு இந்த ஆண்டில், அதாவது 2025 ஏப்ரல் மாத அளவில் பேசிக் வந்து 37,725 ரூபாய். இந்த அதாவது எங்களுடைய பிரசன்டேஷனுக்காக துணையாக எடுத்துக்கொள்ளப்பட்ட அந்த அட்டவணையிலும் இந்த தொகை உங்களுக்கு தெளிவாக காட்டப்பட்டிருக்கிறது, 37,725 ரூபாய். இவ்வாறு பார்க்கின்ற போது இந்த PL தரத்திலான அரச ஊழியருக்கு இங்கு கூறப்பட்டவாறு சம்பளங்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது 1137 ரூபாய் ஒன்று எங்கள் அழகாக காட்டப்பட்டிருக்கிற 2026ஆம் ஆண்டு ஜனவரி 1 முதல் அங்கே பேசிக்கில் அதிகரிக்க கூடிய அந்த தொகை உங்களுக்கு தெளிவாக காட்டப்பட்டிருக்கின்றது. இவ்வாறாக ஒவ்வொரு சேவையினருக்கும் ஆசிரியர் சேவை, வைத்தியர் சேவை, அதிபர்கள் சேவை, முகாமைத்துவ உதவியாளர் சேவை, செயலாளர் அந்த தரத்தில் இருக்கக்கூடிய சேவையினர், இவ்வாறு ஒவ்வொரு பிரிவினருக்கும் இந்த அட்டவணை நீங்கள் சரியாக பார்க்கின்ற போது இந்த பேசிக் சேலரி எவ்வாறு அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது என்பதை உங்களுக்கு தெளிவாக விளங்கிக் கொள்ள முடியும். இந்த சுற்றறிக்கை தற்போது பல்வேறு சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகிறது. இந்த சுற்றறிக்கையினுடைய முழு சுற்றறிக்கையும் தேவையானவர்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவினையிட்டு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ தகவல்கள், அதாவது ஏற்கனவே நாங்கள் பதிவிட்டிருக்கின்ற அந்த வீடியோ தகவல்களுடைய வீடியோக்களை எங்களுடைய சேனலில் பார்வையிடக்கூடியதாக இருக்கும். அந்த சேனலினுடைய லிங்கினை நான் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷனில் காட்டியிருக்கின்றேன். அதனை நீங்கள் பார்வையிடுவதன் மூலமாக உங்களுக்கு மேலும் இதில் தெளிவு பெறக்கூடியதாக இருக்கும். மீண்டும் இதனை நான் மீண்டும் சொல்கின்றேன். அதாவது 24,250 ரூபாய் அடிப்படை சம்பளம் ஒன்றை தற்போது பெற்று வருகின்ற ஒரு PL தர ஊழியருக்கு 40,000 ரூபாய் சம்பள அதிகரிப்பொன்று ஏற்படுகிறது. இந்த 40,000 ரூபாய் சம்பள அதிகரிப்பானது 2025, 2026, 2027 இந்த 3 வருடங்களில் இந்த 15,750 ரூபாய் வரை சம்பள அதிகரிப்பு பேசிக்கலாக நடக்கும்.
ரைட். அப்ப 24,250 ரூபாவிலிருந்து 40,000 ரூபாவாக பேசிக் இந்த ஆண்டு அதிகரிக்க மாட்டாது என்பதை நீங்கள் இதிலிருந்து தெளிவாக விளங்க முடியும். 17,750 ரூபாய் அதிகரிப்பில் 7,500 ரூபாய் தற்போதைய கொடுப்பன ஒன்றும், அதே நேரம் 5,000 ரூபாய் இந்த ஆண்டில் பேசிக்கில் அதிகரிக்கிற அந்த அமௌண்ட் ரெண்டும் கழிக்கின்ற போது மீதமாக இருக்கின்ற 3,250 ரூபாவில் 100க்கு 30% இந்த ஆண்டு பேசிக்கில் ஆட் பண்ணப்படுது. அதாவது 975 ரூபாய் இந்த ஆண்டு பேசிக்கில் ஆட் பண்ணப்படுது. மிகுதி 35% 1,137 ரூபாய் 50 சதம் ஒன்றும் மிகுதி 2026ஆம் ஆண்டிலேயும், மிகுதி 35% 2027ஆம் ஆண்டிலேயும் அதிகரிக்கின்ற போது 2027ஆம் ஆண்டில் இந்த ஊழியருக்கு சம்பளமானது 40,000 ரூபாவாக அதிகரிக்கப்படும் என்பதை உங்களுக்கு தெளிவாக இதனூடாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிஃபிகேஷனை நீங்கள் எனேபிள் செய்து வைத்திருங்கள். மேலும் ஒரு பயனுள்ள வீடியோ தகவலில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.